உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் விடி கேஷ் அண்ட் கேரி லாச்சப்பல்.
வணக்கம். இது IBC தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்தியாவின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்த இடமளிக்கப்படாது என்கிறார் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி. இலங்கைக்கு வருமாறும் மோடிக்கு அழைப்பு. ஸ்ரீலங்கா ஜனாதிபதிக்கு ராஷ்டிரபதி பவனில் சிறப்பு வரவேற்பு. குதிரைப்படை அணிவகுப்புடன் அழைத்துச் செல்லப்பட்ட அனுரகுமார. யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் அனுமதியுடன் நுழையுமாறு அர்ஜுனாவிற்கு நீதிமன்றம் உத்தரவு. வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்த வழக்கில் பணிப்பு. தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையவுள்ள ஆதவ் அர்ஜுனா எதிர்கால பயணம் குறித்து விரைவில் அறிவிப்பு. மயோட் தீவை தாக்கிய சூறாவளி, ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்திருக்கலாம் என அச்சம்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். இந்தியாவின் பாதுகாப்புக்கும் பிராந்தியத்தின் ஸ்திரத்தன்மைக்கும் பாதிப்பினை ஏற்படுத்தும் வகையில் இலங்கை மண்ணை பயன்படுத்த ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அதே நேரம் இலங்கைக்கு விஜயம் செய்யுமாறும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார்.
இந்தியாவிற்கு விஜயம் செய்துள்ள ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஹைதராபாத் இல்லத்தில் வைத்து இந்திய பிரதமர் மோடியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். வர்த்தகம், முதலீடு, எரிசக்தி மற்றும் கடல்சார் பாதுகாப்பு ஆகிய துறைகளில் இருதரப்பு உறவை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்தும் வகையில் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். அதன் பின்னர் இடம்பெற்ற கூட்டு ஊடகவியலாளர் சந்திப்பில் இலங்கையில் அபிவிருத்தி மற்றும் நல்லிணக்கம் குறித்தும் பேசியதாக இந்திய பிரதமர் கூறினார். ஸ்ரீலங்கா அரசாங்கம் தமிழர்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றும் வகையில் 13வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் என எதிர்பார்ப்பதாக கூறினார். யாழ்ப்பாணம் சென்னை விமான சேவை, நாகப்பட்டினம் மற்றும் காங்கேசன்துறை படகு சேவைகள் வெற்றிகரமாக தொடங்கப்பட்ட நிலையில் ராமேஸ்வரம் மற்றும் தலைமன்னார் இடையே படகு சேவை விரைவில் ஆரம்பிக்கப்படும் என தெரிவித்தார். இதனிடையே இந்தியா இலங்கை இடையே நிலவி வரும் கடற்தொழிலாளர் பிரச்சினைக்கு ஒரு நிலையான தீர்வை காண விரும்புவதாகவும் கடல் வளம் காக்க சுருக்குமடி வலை பயன்படுத்துவதை தமிழக கடற்தொழிலாளர்கள் கைவிட வேண்டும் என்றும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி வலியுறுத்தினார். சுருக்குமடி வலை பயன்படுத்தினால் மீன்வளம் பாதிக்கப்படுவதாகவும், ஆகவே சுருக்குமடி வலை பயன்படுத்துவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். அத்துடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை இலங்கைக்கு வருமாறு அழைப்பு விடுத்துள்ளார். இந்திய நலன்களுக்கு எதிராக இலங்கையை எந்த வகையிலும் பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம் என்று அனுரகுமார திசநாயக்க பிரதமர் மோடியிடம் உறுதியளித்துள்ளார்.
இதேவேளை இந்தியாவிற்கான 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு டில்லி ஜனாதிபதி மாளிகையில் சிறப்பான வரவேற்பு வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இந்திய வெளிவிவகார அமைச்சர் உள்ளிட்ட பலரையும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி நேற்று இரவு சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
இந்தியாவிற்கு நேற்று முதல் உத்தியோகபூர்வ விஜயம் செய்த ஸ்ரீலங்கா ஜனாதிபதி குதிரைப்படை அணிவகுப்புடன் ராஷ்டிரபதி பவனுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட நிலையில் அவருக்கு இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோரினால் மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதன்போது பூரண அரச மரியாதையுடன் 21 மரியாதை வேட்டுக்கள் தீர்க்கப்பட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வரவேற்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து இந்திய ராணுவத்தின் அணிவகுப்பு மரியாதையை வழங்கி அவருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதன்பின் இருதரப்பு பிரதிநிதிகளும் இரு நாட்டு தலைவர்களுக்கு அறிமுகம் செய்யப்பட்டனர். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வில் ராஜதந்திரிகள் பலரும் கலந்து கொண்டனர். உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வை தொடர்ந்து ராஜ்கோட்டில் உள்ள மகாத்மா காந்தி நினைவு சின்னத்திற்கு ஜனாதிபதி அஞ்சலி செலுத்தினார். தனது முதலாவது உத்தியோகபூர்வ வெளிநாட்டு விஜயத்தை நினைவு கூறும் வகையில் ராஜ்கோட்டில் உள்ள காந்தி தர்ஷன் வளாகத்தில் அசோக மரக்கன்று ஒன்றை நாட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க விருந்தினர் புத்தகத்திலும் கையொப்பமிட்டார். அத்துடன் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவிற்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கும் இடையிலான சந்திப்பு இன்று இரவு நடைபெறவுள்ளது. அதேவேளை இந்திய உப ஜனாதிபதி ஜக்தீப் தன்கர் மற்றும் நிதி மற்றும் நிறுவன விவகார அமைச்சர் நிர்மலா சீதாராமன், சுகாதார அமைச்சர் JP Nadda ஆகியோரையும் ஜனாதிபதி இன்று சந்தித்து கலந்துரையாடல் நடத்தவுள்ளார். மேலும் இலங்கையில் முதலீடுகளை மேற்கொள்வது குறித்து இந்தியாவில் உள்ள பாரிய அளவிலான வர்த்தக பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடல்களை நடத்துவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை இந்திய நிதி மற்றும் நிறுவன அலுவல்கள் அமைச்சர் நிர்மலா சீதாராமன், வெளி விவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் மற்றும் இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் ஸ்ரீ அஜித் தோவால் ஆகியோர் ஸ்ரீலங்கா ஜனாதிபதியை நேற்றிரவு சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்தியா இலங்கை பொருளாதார ஒத்துழைப்புகளை பலப்படுத்திக் கொள்ளல் மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையிலான முதலீட்டு வாய்ப்புகளை விரிவுபடுத்திக் கொள்வது தொடர்பில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி மற்றும் இந்திய நிதி நிறுவன அலுவல்கள் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. அதே நேரம் இந்திய சுற்றுலா பயணிகளை இலங்கைக்கு அதிகளவில் அழைத்து வருவது மற்றும் இலங்கையின் விவசாய நவீனமயமாக்கல், எண்ணியல் உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி குறித்தும் கலந்துரையாடப்பட்டது.
அத்துடன் ஜனாதிபதி மற்றும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு சிநேகபூர்வமாக இடம்பெற்றதோடு இலங்கையின் பொருளாதார மறுமலர்ச்சிக்கு இந்தியாவின் மிகப்பெரிய சந்தையை பயன்படுத்திக் கொள்வது குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. நாட்டின் சுற்றுலா முதலீடு மற்றும் வரிசக்தி துறைகளில் ஒத்துழைப்பு வழங்குவதற்கும் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் இதன்போது இணக்கம் தெரிவித்தார். மீன்பிடித்துறை மற்றும் தேசிய ஒற்றுமை மேம்பாடு உள்ளிட்ட இரு நாடுகளுக்கும் இடையிலான பல விடயங்கள் குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. அதனை அடுத்து இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் ஸ்ரீ அஜித் தோவால் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவை சந்தித்து ஆசிய வலயத்தின் பாதுகாப்பு குறித்து கலந்துரையாடினார். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், தொழிலமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதியமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ உள்ளிட்டோரும் இதன்போது கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்து கடமைகளுக்கு இடையூறு ஏற்படுத்திய வழக்கில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா மற்றும் சட்டத்தரணி கௌசல்யா ஆகியோரை வைத்தியசாலை பணிப்பாளரின் அனுமதியின்றி வைத்தியசாலைக்குள் நுழையக்கூடாது என யாழ் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதே நேரம் இருவரையும் தலா 1 லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய சரீரப்பிணையில் செல்ல யாழ் நீதவான் நீதிமன்றம் அனுமதித்துள்ளது.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் கடந்த வாரம் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுனா மற்றும் சட்டத்தரணி என் கௌசல்யா ஆகியோர் அத்துமீறி நுழைந்து வைத்தியர்களின் கடமைக்கு இடையூறு விளைவித்ததாக வைத்தியசாலை பணிப்பாளர் த. சத்தியமூர்த்தி யாழ்ப்பாண காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகள் முன்னெடுத்த காவல்துறையினர் நீதிமன்றில் வழக்கு தொடுத்திருந்தனர். குறித்த வழக்கு இன்றைய தினம் யாழ் நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குற்றம் சாட்டப்பட்ட வைத்தியர் மற்றும் சட்டத்தரணி ஆகிய இருவரும் மன்றில் முன்னிலையாகி இருந்தனர். இதன்போது வைத்தியசாலைக்குள் பணிப்பாளரின் அனுமதியின்றி அத்துமீறி நுழைதல், இடையூறு விளைவித்தல் போன்ற செயற்பாடுகளில் ஈடுபடக்கூடாது என சந்தேக நபர்களுக்கு அறிவுறுத்திய நீதவான் சந்தேக நபர்களை தலா 1 லட்சம் ரூபாயான சரீர பிணையில் செல்ல அனுமதி அளித்துள்ளார். குறித்த வழக்கினை தொடர்ந்து நடத்துவது தொடர்பில் சட்டமா அதிபரின் ஆலோசனைகளை பெறுமாறு காவல்துறையினருக்கு அறிவுறுத்திய நீதவான் வழக்கினை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 7ஆம் திகதி ஒத்திவைத்துள்ளார்.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உத்தியோகபூர்வ இணையதளத்தில் தனது கல்வித்தகமை தொடர்பான தவறான தரவுகள் பதிவேற்றப்பட்டவை தொடர்பில் விசாரணை நடத்துமாறு கோரி நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முறைப்பாடு செய்துள்ளார்.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற இணையதளத்தில் உறுப்பினர்களின் தகவல் திரட்டி நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் குறிப்பிடப்பட்டிருந்த கலாநிதி பட்டம் இணையதளத்திலிருந்து நீக்கப்பட்டமை தொடர்பாக சர்ச்சைகள் ஏற்பட்டிருந்தது. இது தொடர்பாக நாடாளுமன்ற சட்டவாக்க சேவைகள் பணிப்பாளரும் தொடர்பாடல் திணைக்கள பதில் பணிப்பாளருமான எம் ஜேத்தல பெரேரா ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில் அமைச்சர்களினால் நாடாளுமன்றத்திற்கு வழங்கப்பட்ட தனது தகவல்கள் அடங்கிய படிவத்தில் கலாநிதி பட்டம் உள்ளடங்கவில்லை எனவும் நாடாளுமன்ற இணையதளத்தில் உறுப்பினர்களின் தகவல் திரட்டில் தகவல்களை உள்ளீடு செய்யும் போது ஏற்பட்ட தவறுதல் காரணமாக அமைச்சர் ஹர்சன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி என குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். அத்துடன் ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற இணையதளத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களினதும் தகவல்கள் பரிசீலிக்கப்பட்டு புதுப்பிக்கும் நடவடிக்கைகள் தற்போது மேவாக்க சேவைகள் பணிப்பாளரும் தொடர்பாளர் திணைக்களத்தினால் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நாடாளுமன்ற சட்டக்கள பதில் பணிப்பாளருமான எம் ஜேத்தல பெரேரா கூறியிருந்தார். இந்த நிலையில் தமக்கு அவதூறு ஏற்படுத்தும் நோக்கில் அல்லது தனது அரசியல் மீதான நம்பிக்கையை உடைக்கும் நோக்கில் பொய்யான தகவல் பரப்பப்பட்டதா என்ற சந்தேகம் தமக்கு எழுந்துள்ளதாக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்சன நாணயக்கார குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விவரங்களை பதிவேற்றியதில் தவறுதல் இருப்பதாக தாம் நாடாளுமன்ற தலைமைச் செயலகத்திற்கு கடிதம் அனுப்பியதாகவும் ஹர்சன நாணயக்கார தெரிவித்துள்ளார். எனினும் தனது அரசியல் மீதான நம்பிக்கையை உடைக்கும் நோக்கில் பொய்யான தகவல் பரப்பப்பட்டதா என்ற சந்தேகம் எழுந்துள்ள நிலையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் நீதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக வெளியான பல்வேறு ஊடக செய்திகளால் தனது நட்பேருக்கு ஏற்பட்ட களங்கம் குறித்து வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் தற்பொழுது பரவி வரும் எலிக்காய்ச்சல் நோயினால் இதுவரையில் 76 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். குறித்த காய்ச்சல் கால்நடைகளின் எச்சங்களில் இருந்து ஏற்படுவதால் நோய் தொற்று அதிகமுள்ள பகுதிகளில் உள்ள கால்நடைகளின் இரத்த மாதிரிகளை பரிசோதனை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் தற்போது பரவி வருகின்ற எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 76 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே 11 பேரும், பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 28 பேருமாக மொத்தமாக 39 பேர் விடுதிகளில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த 24 மணித்தியாலங்களில் இன்று காலை 6 மணியுடன் முடிந்த கடந்த 24 மணித்தியாலங்களில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே 13 நோயாளர்கள் இந்த எலிக்காய்ச்சல் நோயுடன் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த எலிக்காய்ச்சல் நோயானது எலி, ஆடு, மாடு, பன்றிகள் போன்ற மிருகங்களின் எச்சங்களிலிருந்து, குறிப்பாக சிறுநீர் மூலமாகத்தான் இந்த நிலத்திலே அல்லது வயல்களிலே, சேற்று நிலங்களிலே, வெள்ள நீரிலே கலப்பதன் மூலம்தான் இந்த எலிக்காய்ச்சல் நோய் பரவுகின்றது. எனவே இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற கால்நடைகள், குறிப்பாக மாடுகளிலிருந்து இரத்த மாதிரிகளை பெற்று அவற்றை கொழும்புக்கு அனுப்பக்கூடிய அனுப்புவதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அடுத்த இதற்காக நாங்கள் கால்நடை உற்பத்தி திணைக்களத்தின் உதவியை கேட்டிருக்கின்றோம். அவர்கள் மூலமாக அவர்கள் உதவியோடு இந்த குருதி மாதிரிகளை பெற்று கொழும்புக்கு நாங்கள் இதுக்கு அனுப்புவதற்குரிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். இதன் மூலம் இந்த கால்நடைகள் மத்தியிலே எந்த அளவுக்கு இந்த நோய் பரவி இருக்கின்றது என்பதை நாங்கள் உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தற்போது அம்பாறைக்கு கிழக்காக 340 கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுவதாக யாழ் பல்கலைக்கழக புவியத்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். காற்றழுத்த தாழ்வின் காரணமாக வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு இன்று முதல் மழை பெய்வதற்கான சாத்தியங்கள் காணப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
அம்பாறைக்கு கிழக்காக நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து கிழக்கு மாகாணத்திற்கு அண்மித்து பின்னர் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வடக்கு மாகாணம் தமிழக கடற்பகுதிகளை அண்மித்ததாக இந்தியாவின் ஆந்திர மாநிலத்தின் விஜயவாடா நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுவதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். எனினும் கரையை கடக்குமிடம் இன்னமும் தெளிவாகவில்லை என அவர் கூறியுள்ளார். இதன் காரணமாக நேற்று வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு கிடைத்த மழை இன்று மாலை முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் விரிவடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவித்தார். இதனால் எதிர்வரும் 19ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மிதமானது முதல் கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதென தெரிவித்துள்ளார். எனவே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கடற்பகுதிகள் 19ஆம் தேதி வரை மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் கடற்தொழிலாளர்களை கடலுக்கு செல்வதை தவிர்க்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். இன்று அதிகாலை 2 மணி முதல் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு மற்றும் மன்னார் மாவட்டங்களின் சாரீரப்பதன் அளவில் மிகப்பெரிய மாற்றம் நிகழ்ந்துள்ளமையினால் குளிரான வானிலை நிலவுகின்றது எனவும் அவர் கூறினார்.
திருகோணமலை உப்புவெளி பிரதேசத்திற்குட்பட்ட பகுதியில் உள்ள காணியில் காணி உரிமையாளர் மண்ணகழ்வில் ஈடுபட்டமைக்கு பிரதேச மக்கள் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளனர். குறித்த காணியில் உள்ள மணல் குன்றுகள் தமது கிராமத்தினை கடலரிப்பிலிருந்து பாதுகாத்து வரும் நிலையில் அதனை காணியின் உரிமையாளர் அகற்ற முற்படுவதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர்.
திருகோணமலை உப்பவெளி பிரதேசத்திற்குட்பட்ட பகுதியில் சல்லியம்பாள் கோவிலை அண்மித்துள்ள இடத்தில் தனியார் ஒருவரின் காணியினுள் மணற்குன்று ஒன்று காணப்படுகின்றது. குறித்த காணி பகுதியில் காணப்படும் மணற்குன்றானது அந்த கிராமத்தினை கடலரிப்பிலிருந்து கடல் சீற்றத்திலிருந்தும் பாதுகாக்கும் நிலையில் அதில் காணி உரிமையாளர் மணல் அகழ்ந்துள்ளார். இதனையடுத்து அந்த பகுதியில் மக்கள் ஒன்று திரண்டதுடன் மண் அகழ்வினை தடுத்து நிறுத்தியுள்ளனர். அத்துடன் மண் அகழ்விற்காக கொண்டுவரப்பட்ட கனரக வாகனத்தின் கண்ணாடி குறித்த பகுதி மக்களால் சேதமாக்கப்பட்டதாக காணி உரிமையாளர் உப்புவெளி காவல்துறையில் முறைப்பாடு செய்துள்ளார். இதனால் கிராமவாசிகள் ஒரு சிலரை காவல்துறையினர் விசாரணைக்காக அழைத்திருந்த நிலையில் மக்கள் காவல் நிலையத்தில் கூடியமையால் அங்கு பதற்ற நிலை ஏற்பட்டிருந்தது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற கிழக்கு மாகாண ஆளுநரது பிரத்யோக செயலாளர் மற்றும் பதில் பிரதேச செயலாளர் அடங்கியோர் பொதுமக்களது கருத்தினை கேட்டறிந்ததுடன் குறித்த விடயத்தினை பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாதவாறு தீர்ப்பதாக உறுதியளித்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு பகுதியில் பேருந்து மோதியதில் தந்தையொருவர் உயிரிழந்ததுடன் மகன் காயமடைந்துள்ளார். இச்சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளதாக இளவாலை காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர்.
யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு புனித பட்டிமா கோயில் பகுதியில் தந்தை மகனும் வீதியோரத்தில் இருந்த போதே நேற்றிரவு 11:30 அளவில் பேருந்து மோதியுள்ளது. காயமடைந்த இருவரும் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தந்தை உயிரிழந்துள்ளார். அந்த பகுதியைச் சேர்ந்த 76 வயதுடைய மோசஸ் பாக்கியநாதன் என்ற நபரே உயிரிழந்துள்ளார். பேருந்து சாரதி தப்பியோடியுள்ள நிலையில் இளவாலை காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இஸ்ரேல் நாட்டுக்கு எதிரான கருத்துக்கள் அடங்கிய கவிதைகளை தம்பசம் வைத்திருந்த குற்றச்சாட்டில் ஏராவூரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
இஸ்ரேல் நாட்டுக்கு எதிரான கருத்துக்களை அடங்கிய கவிதைகளை தம்வசம் வைத்திருந்த குற்றச்சாட்டில் ஏறாவூரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. குறித்த சந்தேக நபர் கொழும்பு நோக்கி தொடரூந்தில் பயணிப்பதற்காக சம்மாந்துறை பகுதியில் உள்ள தனது வீட்டிலிருந்து ஏறாவூர் நகருக்கு பிரவேசித்த நிலையிலேயே கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் அவரிடம் இஸ்ரேல் நாட்டுக்கு எதிரான கருத்துக்கள் அடங்கிய கவிதைகளை வைத்திருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கைதான குறித்த சந்தேக நபரிடம் தற்போது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இந்தியாவின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்த இடமளிக்கப்படாது என்கிறார் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி. இலங்கைக்கு வருமாறும் மோடிக்கு அழைப்பு. ஸ்ரீலங்கா ஜனாதிபதிக்கு ராஷ்டிரபதி பவனில் சிறப்பு வரவேற்பு. குதிரைப்படை அணிவகுப்புடன் அழைத்துச் செல்லப்பட்ட அனுரகுமார. யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் அனுமதியுடன் நுழையுமாறு அர்ஜுனாவிற்கு நீதிமன்றம் உத்தரவு. வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்த வழக்கில் பணிப்பு. தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையவுள்ள ஆதவ் அர்ஜுனா எதிர்கால பயணம் குறித்து விரைவில் அறிவிப்பு. மயோட் தீவை தாக்கிய சூறாவளி, ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்திருக்கலாம் என அச்சம்.
இத்துடன் IBC தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்கின்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.